அனுதினமும் கிருபையில் இன்று. ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். கலாத்தியர் ஆறு எட்டு.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்ற முதுமொழி இந்த வசனத்தோடு ஒத்துப்போவதை நாம் பார்க்க முடியும். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று சொல்லுகின்ற இந்த வசனத்தை ஏழாவது வசனத்தின் இரண்டாவது பகுதியை நாம் கவனிக்கும் பொழுது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று கூறுகிறது. இந்த வசனத்திலே யார் இங்கே குறிப்பிடப்படுகிறது என்று கேட்டால், தேவனுடைய திருச்சபையிலே அல்லது கிறிஸ்தவர்களின் மத்தியிலே இரண்டு வகையான மக்கள் இருக்கின்றார்கள். சிலர் பெயரளவுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை, அவர்கள் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவர்களாய் அந்த மாம்சத்தினாலே அழிவை அறுக்கிறவர்களாய் நாம் கவனிக்கலாம். ஆனால் மற்றொரு சிறிய கூட்டத்தினரோ உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் என்பவர்கள் ஆவிக்கென்று விதைக்கிறவர்களாக அந்த ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுக்கிறவர்களாக நாம் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட வகையிலே ஆவிக்கென்று விதைக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒன்பதாவது வசனம், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். விதைப்பு, அறுப்பு. ஒவ்வொரு முறையும் தேவனுடைய பிள்ளைகள் நற்காரியங்கள் செய்வது, பிறருக்கு உதவி செய்வது, ஆண்டவருடைய அன்பினால் மற்றவருடைய பாரத்திலே பாரத்தை சுமப்பது, தேவைகளை சந்திப்பது என்பது விதைப்பதை போன்றது. இப்படி விதைக்கின்ற ஒரு நற்காரியம் காலமும் நேரும் வரும் பொழுது அதை அவர்கள் அறுப்பார்கள், நன்மையாகவே அறுப்பார்கள், நித்திய ஜீவனுக்கென்று அறுப்பார்கள் என்று ஆண்டவர் தமது பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும் வகையிலே இந்த வார்த்தைகளை கூறுகிறார். உதாரணமாக வசனம் பத்திலே, ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம் என்ற ஒரு அற்புதமான அழைப்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. ஆக உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் என்பவர்கள் தங்களுடைய வாழ்வில் தாங்கள் பெறுகிற நன்மையான ஈவுகள், ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் தாங்களே சுயமாக அனுபவிக்கிறவர்களாக அல்ல, மற்றவர்களை நினைப்பவர்களாக, முக்கியமாக விசுவாச குடும்பத்தாரை நினைவு கூறுகிறவர்களாக இருந்து அவர்கள் மற்றவர்களுக்கு பிரயோஜனமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். அவர்களுக்காகத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது, ஆவியினாலே விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். இதை சற்று விளக்கும்படியாக இயேசு கிறிஸ்து கூறின உவமைகளில் ஒன்றை லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது, ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனிதன் இருக்கின்றான். அவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. ஒரு நிலத்திலே நன்றாய் விளைவது தவறு அல்ல. நன்றாய் விளைந்த அந்த விளைச்சலை பத்திரப்படுத்துவதற்கு அந்த தானியங்களை அவன் பத்திரப்படுத்துவதற்கு அவன் ஒரு களஞ்சியத்தை பெரிதாக கட்டி அதை பத்திரப்படுத்துவது தவறு அல்ல. ஆனால் அந்த ஐஸ்வர்யமுள்ள மனிதன் என்ன பேசிக்கொள்கிறான் தனக்குள்ளே? வசனம் பத்தொன்பதிலே, என் ஆத்துமாவே, உனக்காக அநேக வருஷங்களுக்கு அநேக பொருள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது, நீ இளைப்பாரி புசித்து குடித்து பூரிப்பாயிரு என்று தன் ஆத்துமாவுக்குள்ளே அவன் சொல்லிக் கொள்ளுகிறான். அவனை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மதிகேடனே, மதிகேடனே, உன் ஆத்துமா உன்னிடத்திலிருந்து இன்று ராத்திரியிலே எடுத்துக்கொள்ளப்படும், அப்பொழுது நீ சேகரித்தவைகள் யாருடையவைகளாகும் என்று கூறுகிறார். ஆக என் அன்புக்குரியவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கடினமாய் உழைப்பதும் பெரும் வருமானம் சேகரிப்பதும் தவறில்லை. ஆனால் நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற அனைத்து ஆசீர்வாதமும் ஏதாயிலும் ஒரு வகையிலே தேவனுடைய பிள்ளைகள் நன்மை அடையும்படி, ஏன் நம்முடைய எதிரிகள் கூட நன்மை அடையும்படி அவர்களுக்கும் நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில்தான் தேவன் நாம் இருக்கும்படி விரும்புகிறார். அதை உற்சாகப்படுத்தத்தான் ஆவியினாலே விதைக்கிறவன் ஆவியினாலே அவன் நித்திய ஜீவனை அறுப்பான் என்று சொல்லி, நீங்களும் நானும் தேவனுடைய கிருபையினால் நித்திய ஜீவனை அறுக்கும் பிள்ளைகளாய் நன்மை செய்வதிலே தளர்ந்து போகாமல் தொடர்ந்து முன்னேறி செல்ல தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நன்றி.